ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு பட்டுக்கோட்டை வட்டம் பொன்னவராயன் கோட்டை கிராமத்தில் எழுந்தருளி செய்து வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற அனுமான் ஜெயந்தி விழா நடைபெறுகிறது. காலை 9 மணிக்கு மேல் 12 மணி வரையிலும் காலையில் கோபூஜையும், அதன் பிறகு யாக வேள்வியும், சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளும், சந்தனக்காப்பு அலங்காரமும், அதன் பிறகு வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள் பிரசாதமும் வழங்க ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து பகுதி மக்களும் குடும்பத்தோடு வருகை தந்து ஆஞ்சநேய பெருமானின் அருளை பெற்று செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Sriram Jaya Rama Jaya Jaya Rama. Jaya Jaya Rama.
Jai Sriram, Jai Sriram.